Welcome to Padma's video. எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்னு பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கட்டாயமாக ஒரு லைக் போட்டுருங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். பச்சரிசி சாதத்தில் செய்கிற வத்தலுக்கு இப்போது நம்ம அரிசி எடுத்துக்கலாம். பச்சரிசியை நான் வந்து 2 ஆழாக்கு எடுக்கிறேன். ஒரு ஆழாக்குங்கிறது 200 கிராம். 2 ஆழாக்கு பச்சரிசி எடுத்தாச்சு. இதை வந்து இப்போது தண்ணி ஊற்றி ஊற வைக்கணும். இப்போது இந்த பச்சரிசி வந்து 2 மணி நேரம் ஊறணும். 2 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் பார்க்கலாம். அடுத்து ஜவ்வரிசி, இது வந்து மாவு ஜவ்வரிசி. இது வந்து நான் எடுத்த இந்த ஆழாக்கில் பாதி ஆழாக்கு எடுத்துக்கணும். அதாவது 4 ஆழாக்குக்கு ஒரு ஆழாக்கு ஜவ்வரிசி எடுக்கணும். இப்போ நான் 2 ஆழாக்கு பச்சரிசி எடுத்ததுனால இதில் பாதி ஆழாக்கு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். இப்போது இதை நல்லா வாஷ் பண்ணிட்டு வரேன். நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ இதை கொஞ்சம் ஊற வைக்கணும். இதுவும் ஒரு 2 மணி நேரம் ஊறட்டும். நம்ம இந்த தண்ணியோடையே தான் வேக வைக்க போகிறோம். அதனால் இதை ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடணும். அரிசி வந்து நல்லா 2 மணி நேரம் ஊறிடுச்சு. நல்லா வாஷ் பண்ணிட்டேன். இப்போ இதை நம்ம குக்கரில் வேக வைக்க போகிறோம். அடுத்து அரிசியோடு நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். ஜவ்வரிசி நல்லா ஊறி இருக்குது. அடுத்து தண்ணி சேர்க்கணும். ஒரு பங்கு அரிசிக்கு 4 பங்கு தண்ணி ஊற்றணும். நான் 2 ஆழாக்கு எடுத்திருக்கேன். அப்போ 8 ஆழாக்கு தண்ணி ஊற்றணும். நான் வந்து தண்ணி அளந்து வச்சுருக்கேன். அடுத்து நம்ம உப்பு போடணும். உப்பு வந்து நீங்கள் செக் பண்ணிவிட்டு பார்த்து போட்டுக்கோங்க. ரொம்ப போடக்கூடாது. உப்பு வந்து மிதமாக இருக்கணும். இப்போது நீங்கள் இதை டேஸ்ட்டு பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக தெரியணும். இன்னும் கூட கொஞ்சம் உப்பு போடணும்னு தெரியணும். அப்போ தான் வத்தலுக்கு சரியாக இருக்கும். இப்போ நீங்கள் டேஸ்ட்டு பண்ணும்போது உப்பு சரியாக இருந்துச்சுன்னா vathal சாப்பிடும்போது உப்பு தெரியும். இப்போ கொஞ்சம் கூட போயிடுச்சுன்னா vathal வந்து ரொம்ப உப்பு கரிக்கும். அதனால் வத்தலுக்கு மட்டும் கொஞ்சம் அளவாக மிதமாக உப்பு சேர்த்துக்கணும். டேஸ்ட்டு பண்ணிவிட்டு தேவைன்னா போட்டுக்கோங்க. இப்போ மூடி வச்சாச்சு. இப்போது நல்ல ஸ்டீம் வருது. நம்ம வெயிட் போட்டுடலாம். இப்போ நம்ம வெயிட் போட்டாச்சு. அடுப்பை நல்லா சிம் பண்ணிடணும். 20 நிமிஷம் வச்சுருக்கணும். டைம் பார்த்துட்டு 20 நிமிஷம் கழித்து நீங்கள் ஆஃப் பண்ணிடணும். அதுக்கப்புறம் ஸ்டீம்லாம் நல்லா போனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணணும். நான் எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்னு பாருங்கள். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா கட்டாயமாக ஒரு லைக் போட்டுருங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்டீமெல்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ நம்ம திறந்து பார்க்கலாம். சாதம் நல்லா குழைவாக வெந்திருக்கு. இப்போது இதை கொஞ்சம் நல்லா கிளறி விடுங்க. நல்லா இப்படி மசிகிற மாதிரி இப்படி கிளறி விடுங்க.
இப்போது நம்ம சீரகம் போடலாம். 2 ஆழாக்கு அரிசி எடுத்தனால 2 ஸ்பூன் சீரகம் போடுறேன். இந்த மத்தை வச்சுட்டு நல்லா இதை அழுத்தம் கொடுத்து நல்லா குழைவாக்கணும். ஏற்கனவே இது குழைவாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம 2 மணி நேரம் ஊற வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் 1க்கு 4 பங்கு தண்ணி ஊற்றிருக்கோம். ஸோ நல்லா குழைவாக இருக்குது. இப்போ இந்த மத்தை வச்சு நல்லா இதை அழுத்தம் கொடுத்து இன்னும் நல்லா மசிச்சிடணும். இதில் பெருங்காயத்தூளும் போட்டு நம்ம கிளறிக்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல மாவாக இருக்குன்னு. நம்ம வந்து பச்சரிசியை மிஷினில் கொடுத்து அரைச்சி கிண்டும் போது எந்த அளவுக்கு பக்குவம் இருக்குமோ அதே மாதிரி இருக்குது பாருங்கள். ஆனால் இது சாதமாக செஞ்சு செய்யும்போது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம இதை வந்து கிள்ளு வத்தலாக செய்ய போகிறோம். பக்கடா வத்தல்னு சொல்லலாம், வெங்காய வத்தல்னு சொல்லலாம். இந்த சைஸில் இருக்கிற சின்ன வெங்காயத்தை எடுத்து நான் பொடியாக அரிஞ்சிருக்கேன். 2 ஆழாக்கு எடுத்தனால ஒரு 40 சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். கூட குறைச்சல் நம்ம இஷ்டம்தான். அது மாதிரி வந்து காரத்துக்கு பச்சை மிளகா நான் 4 எடுத்திருக்கேன். நீட்ட நீட்டமாக இருந்துச்சு, அதனால் நான் 4 எடுத்திருக்கேன். அதுவும் நம்ம இஷ்டம்தான். இப்போ இதையும் போட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதை நல்லா ஆற வச்சிடணும். ஆறுனதுக்கப்புறமா கையை தண்ணியில் நனைச்சிட்டு இது மாதிரி கொஞ்சம் எடுத்துட்டு இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி வைக்கணும். சைஸ் வந்து நம்ம இஷ்டம்தான். குட்டியாகவும் வைக்கலாம், இல்லை கொஞ்சம் பெருசாகவும் வைக்கலாம். இந்த மாதிரி வரிசையாக வைக்கணும். நான் போய் மாடியில் வைக்க போகிறேன். நான் துணியில் தான் வைக்க போகிறேன். நீங்கள் துணியோ பிளாஸ்டிக் ஷீட்டோ எதில் வேணாலும் வச்சுக்கலாம். நான் வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் மாடியில்.
கிள்ளு வத்தல் எல்லாமும் நான் மாடியில் கிள்ளி வச்சுட்டேன். காஞ்சதுக்கப்புறம் உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
காலையில் நம்ம போட்டோம். இப்போ சாயங்காலம் இப்படி காஞ்சிருக்கு. இதை வந்து எடுத்துடலாம். இந்த மாதிரி எடுக்க வந்துச்சுன்னா இப்படியே எடுத்துடலாம். இல்லை அப்படின்னா நம்ம பின்பக்கம் தண்ணி தெளித்து கொஞ்சம் நேரம் அப்படி ஒரு 3 நிமிஷம் ஊற வச்சுட்டு நம்ம எடுத்துடலாம். இப்போ இது வந்து இப்படியே வந்துடுது, அதனால நான் இப்படியே எடுக்கிறேன். இப்போது இதெல்லாம் நான் எல்லாத்தையும் எடுத்து மறுபடியும் இதை நல்லா காய வைக்கணும். வத்தலை வந்து நல்லா காய வைக்கணும். நல்லா 4 நாளைக்கு நல்ல வெயிலில் காய வைக்கணும். அப்போ தான் நம்ம வருஷம் ஃபுல்லாக வச்சுக்கும் போது வண்டு பூச்சியெல்லாம் வராது. இப்போ இதை நல்லா நான் காய வச்சுட்டு உங்களுக்கு வறுத்து காமிக்கிறேன். vengaya killu vathal நல்லா காஞ்சிருச்சு. எவ்வளோ கலகலன்னு சவுண்டு கேட்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா காய வச்சு எடுத்துக்கணும். இப்போ நான் வறுத்து காமிக்கிறேன்.
எண்ணெயை நல்லா காய வச்சுட்டு கொஞ்சம் அடுப்பை மிதமாக வச்சுக்கோங்க. ரொம்ப அனல் ஜாஸ்தியாக இருந்துச்சுன்னா நம்ம வெங்காயம் போட்டிருக்கனால கொஞ்சம் செவந்துரும். எடுத்துடலாம். நல்லா பொரிஞ்சிருச்சு. எவ்வளோ நல்லா மொறு மொறுன்னு இருக்குன்னு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க நம்மளுடைய vengaya killu vathal. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக பொறு பொறுன்னு நல்லா இருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.